மழை பாதிக்கப்பட்டதற்கு நிவாரண நிதி வழங்காத பிரதமர் நரேந்திர மோடி தூத்துக்குடி வருகையை கண்டித்து தூத்துக்குடி மாநகராட்சி கூட்டத்தில் காங்கிரஸ் மாமன்ற உறுப்பினர்கள் கருப்பு சட்டை அணிந்து வெளிநடப்பு போராட்டம் செய்தனர். தூத்துக்குடி மாநகராட்சி கூட்டம் மேயர் ஜெகன் பெரியசாமி தலைமையில் கூட்ட அரங்கில் நடைபெற்றது.
மாண்புமிகு மேயர் அவர்களே, நாளைக்கு தூத்துக்குடிக்கு பிரதமர் நரேந்திர மோடி வருவதாக தெரிகிறது. அதே நேரத்தில் தமிழ்நாட்டில் சென்னையில் நடந்த வெள்ளத்துக்கும் அவங்க நிதி ஒதுக்கலை. தூத்துக்குடி மாநகர், தூத்துக்குடி மாவட்டம் முழுவதுமே வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டு பல்லாயிரக்கணக்கான கோடி நஷ்டம் ஏற்பட்டிருக்கு, உயிர் சேதமும் ஏற்பட்டிருக்கு. நமது மாநகரத்திலே மிகவும் மோசமான நிலை இருந்தது. ஆனால் தமிழக அரசு தாங்களும் அமைச்சர்களும் எம்பிகளும் மிகவும் போராடி வெள்ளத்தை நம்ம வடித்து விட்டோம். ஆனால் வெள்ள நிவாரணம் வழங்கவில்லை. இன்றைக்கு வியாபாரிகள் மிகவும் கஷ்டப்படுறாங்க, எல்லாத்துக்கும் நஷ்டம் ஏற்பட்டிருக்கு. ஆனால் நரேந்திர மோடி இதுவரைக்கும் ஒரு பைசா கூட நம்ம நகருக்கு ஒதுக்கவில்லை. நாளை வரும் அவர் ஒதுக்குவாரா என்றும் தெரியவில்லை. எனவே அவர் வருகையை எதிர்த்து காங்கிரஸ் கட்சி சார்பாக நாங்கள் வெளிநடப்பு செய்கிறோம்.